நிச்சய தாம்பூலம் கவிதை. இன்னொரு வீட்டு இளவரசி, எங்கள் வீட்டு ராணி. வருகையை வழிமேல் விழி வைத்து காத்திருந்து பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து பதினாறு செல்வங்களையும் என் வீட்டிற்கு கொண்டு வரும் எங்கள் வீட்டு மகாலட்சுமி. நோயற்ற வாழ்வு, கல்வி, செல்வம், புகழ், இளமை, தானியம், உண்மை, பேரழகு, பெருமை, துணிவு, வலிமை, மெய்யறிவு, மக்கட்செல்வம், நீண்ட ஆயுள், வெற்றி, நல்வினை பயன், இத்தனை பதினாறு வகை செல்வங்களையும் மருமகளாய் எங்கள் வீட்டை ஆள வந்த செல்ல மகள் சீரும் சிறப்புமாக வாழ ஒப்பந்தம் நாள் நிச்சயதார்த்தம். இன்னார்க்கு இன்னார் என்று இறைவன் திருமணம் முடிக்க நினைத்ததை வாழ்க மணமகளே, எங்கள் குலத்தை காக்க வந்த குலமகளே, அத்தையின் அன்பு பரிசு, உன் வருங்கால கணவரின் அன்பு பரிசு. உன் வலது காலை எடுத்து வைத்து என் வீட்டு குத்து விளக்கை ஏற்றி வைத்து எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் புன்னகையும் என்றும் உன்னால் ஒளி வீச தங்க மகளே வருக வருக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amma_ponnu_alaparaigal. வேறொரு கவிதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.